நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
இறந்தவர் கையெழுத்து போட்டு மறுகிரயம் செய்யப்பட்ட சொத்து உரிய விசாரணை நடத்த கோரி கிராம மக்கள் கடலூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். ஆனால் விஜயபாலன் 2016ஆம் ஆண்டு உயிரிழந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த நடுவீரப்பட்டு கிராம மக்கள் சங்கத்தின் சொத்து மறுகிரயம் செய்யப்பட்டதின் உண்மை தன்மையை விசாரித்து சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இறந்த நபர் ஒருவர் கையெழுத்து போட்டதாக கூறி மறுகிரயம் செய்யப்பட்ட சம்பவம் கடலூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.
மாவட்டம் நடுவீரப்பட்டு. எங்கள் அப்பா வந்து ஒரு கிராம சுய குழுவில் எங்கள் அப்பா இருந்தார். எங்கள் அப்பா வந்து 2016இல் எங்கள் அப்பா இறந்துட்டார். 2020இல் எங்கள் அப்பா கையெழுத்து போட்டு எங்கள் அப்பா வாங்கின இடத்த எங்கள் அப்பா கையெழுத்து போட்டு வேறு ஒருத்தவங்க அந்த இடத்த வந்து கிரயம் பண்ணிட்டாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்குமாறு உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் அப்பா இறந்ததுக்கான டெத் சர்டிஃபிகேட்டு என்னுடைய கையில் இருக்குது. எங்கள் அப்பா இறந்துங்க டெத் சர்டிஃபிகேட்டு. ஆனால் 2016இல் எங்கள் அப்பா இறந்துட்டாரு. 2020இல் அவர் கையெழுத்து போட்டு எங்கள் அப்பா இடத்த வேறு ஒருத்தர்கிட்ட விற்றுட்டாங்க. எங்கள் அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட்டை உங்கள்கிட்ட காமிக்கிறோம் பாருங்கள். இதுக்கு என்ன தக்க நடவடிக்கை நீங்கள் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா, ஏற்கனவே நாங்கள் கிரயம் பண்ணி அந்த இடத்த நாங்கள் வச்சுருக்கோம். அதை வந்து மறுக்கிரயம் பண்ணி எங்கள் அப்பா கையெழுத்து போட்டு மறுக்கிரயம் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்ன, இது உண்மையாலுமே இது என்ன உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு என்ன தக்க நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவரப்பட்டு கிராமத்தில் உள்ள நியூடாம் ஃபேப்ரிக் ஃபெடரேஷன் பேசுகிறோம். எப்படின்னு சொன்னால், நாங்கள் 36 பேர், இப்போ ஒரு குழுவுக்கு 12 பேர், 36 பேர் சேர்ந்து ஒரு இடம் வாங்கினோம். 20 சென்ட் இடம் வாங்கி பவர்லூம் தறி போடுவதற்காக நபார்டுலேருந்து 7.5 லட்ச ரூபா மானியம் வாங்கினோம். வாங்கி சன்ஃப்ளவர் தொண்டு நிறுவனத்தின் மூலியமாக அதை பதிவு செய்து அதன் பிரகாரம் நாங்கள் பட்டணம் கட்டி நடத்தி வந்தோம். அதில் இந்த பத்திரம் சொந்தமாக நாங்கள் 4 பேர் கிரையம் வாங்கினோம். அதில் 36 பேர் குழுவாக சேர்க்கப்படுது. எல்லாரும் சேர்ந்து நடத்தி வரும்போது அந்த எடுத்த லோனை பேங்க்லேருந்து வரக்கூடிய நபார்டு லோனையும் பேங்க்லேருந்து கொடுக்கப்பட்ட லோனையும் அத்தனையும் அபகரித்து எடுத்துக்கொண்டு அந்த பத்திரத்தை அவர் வசம் வச்சுக்கொண்டு தரணி என்பவர் சேர்மனாக அதில் இயங்கி வந்தார். அந்த தரணி என்பவர் அதை அத்தனையும் சாப்பிட்டு விட்டு திரும்பி இந்த இடத்தை விற்பதற்காக போலியாக பத்திரம் தயார் பண்ணி பதிவுத்துறையும் அவருக்கு கூட உடந்தையாக இருந்து போலி பத்திரம் ரெடி பண்ணி அதை விற்பதற்காக விற்பனை செய்துவிட்டார் ராஜசேகரன் என்பவரிடம். அந்த ராஜசேகரன் என்பவர் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்வதற்காக எங்களிடம் துராகரமாக சண்டை செய்வதமாக ஆட்களை இட்டு வந்து மிரட்டி அந்த இடத்தை கையகப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள்.